வணக்கம். இன்றைக்கி நம்ம ஜோதிடத்தில் இந்த புஷ்கர நவாம்சம் அப்படின்னா என்னங்கிறத பார்ப்போம். அதாவது புஷ்கராம்சா, இதை வந்து புஷ்கர நவாம்சம் தான் ஆக்சுவலு. இதை வந்து சேர்த்து சொல்கிறது புஷ்கராம்சா அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ராசி கட்டத்தில் நம்மளுக்கு தெரியும், ராசி கட்டம் மேஷம்லேருந்து மிதுனம் வரைக்கும் இந்த ராசி மண்டலத்தில் இந்த 360 டிகிரியில் சில ஸ்பெஷல் டிகிரிஸ் இருக்குங்க. அதாவது பார்த்திங்கன்னா மேஷத்துக்கு 21 டிகிரி, ரிஷபத்துக்கு 14 டிகிரி, மிதுனத்துக்கு 24, கடகத்துக்கு 7. ஸோ இந்த 4 ராசிக்கு 21, 14, 24, 7 அப்படியே இது ரிப்பீட் ஆகும். 21, 14, 24, 7, 21, 14, 24, 7 டிகிரி. ஸோ இந்த டிகிரி கரெக்டாக இந்த டிகிரியில் ஏதாவது ஒரு கிரகம் நின்றால் நவாம்ச கட்டத்தில் ஒரு இடத்துல போய் அது உட்காரும். ஸோ அந்த டிகிரி தான் வந்து புஷ்கராம்சம், அதாவது புஷ்கர நவாம்சம். ஒரு கிரகம் உதாரணத்துக்கு குரு வந்து 7 டிகிரியில் மீனத்தில் இருக்காருன்னு வைங்க. அதே குரு நவாம்ச கட்டத்தில் கன்னியில் போய் உட்கார்ந்துருப்பார். அப்போ குரு வந்து புஷ்கராம்சத்தில் இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். இந்த புஷ்கராம்சம் அப்படின்னா என்னென்னா, கிரகங்கள் வந்து புஷ்கராம்சத்தில் இருந்தது அப்படின்னா அதுக்கு ஒரு ஸ்பெஷலான பிளேஸ் அது. அந்த கிரகத்தையுடைய குவாலிட்டிஸை என்ஹான்ஸ் பண்ணும், ரொம்ப வந்து ஆஸ்பீஷியஸ் பிளேஸ் அப்படின்னு இப்போ ஜோதிட நூல்கள் சொல்லுது. அந்த இடத்தில் கிரகங்கள் இருந்தால் ரொம்ப வந்து விசேஷம் அப்படின்னு தான் சொல்லப்படுது. ரொம்ப வந்து ஹைப்பராக பில்டப் பண்ணி உங்களுக்கு கிரகங்கள் புஷ்கராம்சத்தில் இருக்குது, பயங்கரமான ஜாதகம் அந்த மாதிரிலாம் இல்லை. ஓரளவுக்கு வந்து அந்த கிரகங்களுடைய தன்மைகள் வந்து என்ஹான்ஸ் ஆகும். அதாவது கொஞ்சம் நல்லா வேலை செய்யும். அந்த நல்ல ரிசல்ட்ஸ் வந்து அந்த கிரகங்கள் வாழும் காலத்தில் அந்த தசையோ புத்தியோ நடக்கும்போது கொடுக்கும். இதுதான் வந்து புஷ்கராம்சம். இப்போது இது வந்து அந்த 5 கிரகங்களுக்கு, மொத்தமே 7 கிரகங்களுக்கும் ராகு கேது வந்து சில பேர் இன்க்ளூட் பண்ணுறாங்க, சில பேர் இன்க்ளூட் பண்ணுறதில்ல. பட் 9 கிரகங்களுக்குமே வந்து புஷ்கராம்சம் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு, ஸோ நம்ம இதை பார்த்தோம். இதில் இன்னொன்று என்னென்னா வந்து புஷ்கராம்சம் மாதிரியே புஷ்கர பாகா அப்படின்னு ஒன்று இருக்குங்க. இது ஆக்சுவலாக வந்து சாமானிய மக்களுக்கு வந்து யூடியூப்பில் இன்றைக்கி நிறையா வெளிப்படையாக நிறைய பேர் இந்த ஜோதிட நுணுக்கங்கள் வந்து சொல்கிறாங்க. அவங்களுக்கு புஷ்கராம்சம்னா தவறான புரிதல் இருக்குது. புஷ்கராம்சம் ஆக்சுவலாக இது வந்து புஷ்கர பாகம். நவாம்சத்தில் ஒரு 24 இடங்கள் இருக்குது. 12 இன்ட்டு ஒரு ராசிக்கு 2னா நவாம்சத்துக்கு ஒரு ராசிக்கு ஒரு டிகிரி இங்கே வருதுன்னா நவாம்சத்தில் அது 2ஆக பிரியும். அப்போ 12 ராசிக்கு 2 இருக்கொண்டு 24 புஷ்கராம்சம் இருக்குங்க. ஸோ இந்த 22 புஷ்கராம்சத்தில் ஏதாவது கிரகங்கள் இருந்தது, இந்த 9 நவக்கோள்கள் லக்னம் உட்பட அமர்ந்தது அப்படின்னா அந்த ஜாதகம் நல்ல ஜாதகம், அவர்களுக்கு வாழ்க்கை வந்து சீரும் சிறப்புமாக இருக்கும். இதுதான் வந்து மீனிங். இதை பற்றி நிறையா புஸ்தகங்களில் இருக்காது. ஒரே ஒருத்தர் நவாம்சா இன் அஸ்ட்ராலஜி அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்குங்க. நவாம்சா இன் அஸ்ட்ராலஜி அப்படின்னு ஒரு ஆங்கில புத்தகம். அதை எழுதுனது வந்து திரு CS Patel அப்படிங்கிறவர், சாந்துலால் எஸ் பட்டேல். ரொம்ப நிறையா ஜோதிட நாடி அஸ்ட்ராலஜி நிறையா எல்லா சிஸ்டமே வந்து ஆராய்ச்சி பண்ணி இவர் எழுதியிருக்கிறாரு. குஜராத்தை சேர்ந்தவர்னு நினைக்கிறேன். இப்போ இல்லை, இதெல்லாம் வந்து 100 வருடம் உங்கள் கடந்த நூற்றாண்டில் இவரெல்லாம் வாழ்ந்திருக்காரு. ஸோ இவருடைய இந்த நவாம்சா என்ற அஸ்ட்ராலஜிங்கிற புத்தகத்தில் ஒரு 6 பக்கம் எழுதியிருக்காரு. இதுதான் இந்த பக்கங்கள். இது உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் I want this Pushkaramsa article அப்படின்னு போடுங்க. நான் இந்த PDF அப்படியே அனுப்பிச்சி வைக்கிறேன். ஒரு 6 பக்கம் தான். ஏன்னா இது வேறு எங்கேயும் இருக்காது, உங்களுக்கு கிடைக்காது. இதில் நீங்கள் படிச்சீங்கன்னாவே புஷ்கராம்சா என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதில் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. புஷ்கராம்சானா என்ன, எந்த டிகிரி, எது பார்க்குறது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்கே இப்போது இவருக்கு வந்து இந்த புக்கை எழுதினப்போ ஒருத்தர் இன்னொரு அஸ்ட்ராலஜர் இவருக்கு எழுதியிருக்காரு, நீங்கள் புஷ்கராம்சா மென்ஷன் பண்ணல, இதுக்கு முன்னாடி ஒரு புக்கு எழுதினப்போ நாடிய புக்கு ஏதோ எழுதினப்போ அப்போ போட்டிருக்காரு, வித்யா மகாவித்யம் அப்படிங்கிற மூல நூலில் கடந்த 50 வருடங்களால் during the last 50 years he has come across it only once in Vidya Mahavidyam Sarvasiddhi. அதாவது கடந்த 50 வருடங்களாக அவர் நிறையா ஜோதிட புத்தகங்களை புரட்டும் போது இந்த வித்யா மகாவித்யம் என்ற நூலில் மட்டும்தான் இந்த புஷ்கராம்சத்தை பற்றி, புஷ்கர நவாம்சத்தை பற்றி எழுதியிருக்காங்க. No standard book has thrown any light on Pushkara Navamsa's definition. பார்த்தீங்களா? அப்போ வந்து ஜோதிடர்கள் எப்படி வேணாலும் படிக்கிறவங்க, அதாவது குஷிப்படுத்துறதுக்காக ஜோதிடம் சொல்வர்கள் எப்படி வேணாலும் உருட்டிக்கலாம். புஷ்கராம்சத்தில் இருக்க ஓஹோன்னு வருவீங்க, டாப்பாக வருவீங்க அப்படின்னு அதெல்லாம் கிடையாது. அது என்னங்கிறது இப்போ நாம் தெளிவாக பார்த்துருவோம். Pushkara Navamsa has 2 meanings depending on the context அப்படின்னு போட்டிருக்கு. அப்படின்னா புஷ்கராம்சா இது இன் பர்டிகுலர் டிகிரி, அதாவது நான் போட்ட இந்த டிகிரிஸ் இருக்கு இல்லைங்களா, இங்கே நான் மென்ஷன் பண்ண டிகிரி. ஸோ இதில் எல்லாம் இருந்தால் follow respectly call Pushkaramsas. They are useful for fixing Pushkara Muhurta for auspicious activities in general. அதாவது இது வந்து முகூர்த்தம் நிர்ணயம் பண்ணுற டைம் இருக்கு இல்லைங்களா. அதாவது முகூர்த்தம் அப்படின்னா வந்து எலெக்ஷனல் அஸ்ட்ராலஜி, அதாவது ஒரு நல்ல காரியம் நடத்துறதுக்கு ஒரு நல்ல நாள் குறிக்கும் போது அப்போ அந்த நாளில் வரக்கூடிய கிரக நிலைகள் புஷ்கராம்சத்தில் ஏதாவது இருந்ததுன்னா, லக்னமோ இல்லை மற்ற கிரகங்களோ இருந்ததுன்னா அந்த டைம் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் போட்டிருக்கு. இதே டிகிரிஸ் தான் வந்து இந்த வித்யா மகாவித்யம், காலாமிர்தம், கால விதானம் அப்படிங்கிற மூல நூல்களில் கொடுக்கப்பட்டதுன்னு இவர் எடுத்து எழுதியிருக்காரு. இதில் வந்து புஷ்கராம்சா ஆல்சோ மீன்ஸ் புஷ்கர நவாம்சா, அதாவது a particular Navamsa and arc of 3 degree 20 minute. அதாவது நவாம்சத்தில் 3 டிகிரி 20 நிமிஷம் ஒரு ராசி ஒரு சைனில் வந்து ஆஸ்பீஷியஸ் அப்படின்னு போட்டிருக்கா. This is the main topic of this chapter. Okay, இதெல்லாம் இருக்கட்டும். ஸோ இங்கே வந்து இந்த புஷ்கர நவாம்சம் என்னென்ன அப்படின்னு போட்டிருக்காரு. ராசியில் மீன ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசியில் இருந்தால் 7வது நவாம்சம் துலாமில் 20லேருந்து 23 டிகிரிக்குள்ளே ஒரு கிரகம் நின்றால் புஷ்கராம்சம் அப்படின்னு போட்டிருக்கு. இதுதான் இப்போ நாம் ஒரு உதாரணம் பார்த்தோம். கடக மீனம், ஸோ மீன ராசியில் இங்கே நாம் பார்த்தோம் இல்லைங்களா, மீன ராசியில் குரு இருக்குது அப்படின்னு வைங்க. மீனா சைன் கடக விருச்சிக மீன ராசியில் குரு இருந்தால் 3வது நவாம்சம் கன்னியா, அதாவது 6 டிகிரி 40 செகண்ட்லேருந்து 10 டிகிரிக்குள்ளே இங்கே வந்துடுவார் நவாம்சத்தில். ஒரு ராசி கட்டத்தில் இங்கே குரு இங்கே இருந்தாருன்னா நவாம்சத்தில் இந்த கன்னிய ராசியில் இது வந்து புஷ்கராம்சம், இந்த புஷ்கராம்சத்தில் வந்து குரு அமர்வார் அப்படின்னு இதில் போட்டிருக்கு. அப்போது ஸோ இதுதான் வந்து அதோடைய கால்குலேஷன். அப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, all the 24 Pushkara Navamsas of the zodiac are marked with dot. Okay, அது ஒரு டயக்ராம் போட்டிருக்காங்க. இந்த புஷ்கர நவாம்சத்துக்கு ஒரு டயக்ராம் இருக்குது. ஸோ இது நம்ம சொன்ன மாதிரி 12 × 2 24 புஷ்கராம்சா இருக்குது. They are all benefic Navamsas owned by benefic planets and produce auspicious results in Muhurta. முகூர்த்தம் நிர்ணயிக்கும் போது, நேட்டல்னா சுய ஜாதகத்தை ஆராயும் போது, பிரசனம் பார்க்கும்போது, அண்ட் அதர் மேட்டர்ஸ், அதாவது முண்டேன் அஸ்ட்ராலஜி, இந்த நாடு உடைய கிரக நிலைகள் அதை பற்றி பார்க்கும்போது, அப்போ முகூர்த்தத்துக்கும் பார்க்கலாம், சுய ஜாதகத்துக்கும் இது அப்ளை ஆகும். நேட்டல் அப்படின்னா சுய ஜாதகம். அது நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கொண்டு இருப்பவர்கள் இந்த நேட்டல் சார்ட் அப்படின்னா பர்த் சார்ட், ஜனனகால ஜாதகம். அப்போ மனிதர்களுக்கு பார்க்கலாம். பிரசன்னத்தப்பவும் இந்த புஷ்கராம்சா பார்த்தா அது நல்ல பலன்கள். புஷ்கராம்சத்தில் ஏதோ பிரசன்னம் கேட்குற டைமில் வந்து அந்த கிரகம் வந்து அவர்கள் கேள்வி கேட்கக்கூடிய கிரகம் வந்து புஷ்கராம்சத்தில் இருந்தால் அந்த காரியம் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லலாம். So out of the 24 24 புஷ்கராம்சத்தில் வர்க்கோத்தமம் ஆகிறது 3 புஷ்கராம்சம் வந்து வர்க்கோத்தம் ஆகுன்னு போட்டிருக்காங்க. அதாவது 3 புஷ்கராம்ஸ் நவாம்சஸ் ஆர் வர்க்கோத்தமா அப்படின்னா, வர்க்கோத்தமம்னா என்னென்னா, ஒரு ஜாதகத்தில் ஒரு ராசியில் ஒரு கிரகம், இப்போ உதாரணத்துக்கு சுக்கிரன் இங்கே ரிஷபத்தில் இருக்காருன்னா நவாம்சத்துலேயும் சுக்கிரன் ரிஷபத்தில் இருந்தாருன்னா அதுக்கு பேர் வந்து வர்க்கோத்தமம், வர்க்கோத்தம பலம் அப்படிம்பாங்க. வர்க்கோத்தமம், வர்க்கோத்தமா அப்படின்னு போட்டிருப்பாங்க. அப்போ இந்த புஷ்கர அம்சத்தில் என்னென்னா, இப்போ குரு கடகத்தில் இருக்காருன்னு வைங்க, உச்சமாக இருக்காருன்னா அதே கடகத்தில் நவாம்சத்தில் வருவார். அப்போது இங்கே வந்து புஷ்கராம்சத்துலேயும் இருப்பார், வர்க்கோத்தம பலமும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி 3 24 புஷ்கராம்சத்தில் 3 புஷ்கராம்சம் வர்க்கோத்தம பலமும் அடையும் அப்படின்னு போட்டிருக்கு. அது ரொம்ப வந்து உன்னதமான இடம். அந்த மாதிரி கிரக நிலைகள் இருந்தால் அதை தான் போட்டிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து ஸ்டாண்டர்ட் டெக்ஸ்டில் வர்றது தான். அப்போ இதில் சில விஷயங்கள்லாம் போட்டிருக்கு, இதெல்லாம் நீங்கள் படிச்சிங்கன்னா தெரியும். இந்த ஸ்டாண்டர்ட் டெக்ஸ்ட் புஷ்கராம்சாஸ் வந்து very rarely used and freely used in Devakeralam Chandrakala Nadi. அதாவது ஆர் சந்தானம் அப்படிங்கிற நாடி ஜோதிட ஆராய்ச்சியாளர், கேரளாவை சேர்ந்தவர். அவர் வந்து நிறையா விஷயங்கள் வந்து எழுதியிருக்கிறாரு இதை பற்றி. தேவகேரளம் சந்திரகலா நாடின்னு மெட்ராஸ் ஓரியண்டல் லைப்ரரியில் அந்த பழைய மேனுஸ்கிரிப்ட்ஸில் வந்து இவர் தான் வந்து சந்திரகலா நாடின்னு அமேசானில் சர்ச் பண்ணிங்கன்னா ஒரு 3 வால்யூம் நாடி அஸ்ட்ராலஜி பற்றி அவரும் இதை மென்ஷன் பண்ணியிருக்கார். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து இந்த புஷ்கராம்சத்தை பற்றி என்ன அப்படிங்கிற இந்த பலன் வந்து என்ன கொடுக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் மேலும் மேலும் இந்த மாதிரி நல்ல வீடியோஸ் என்னால் போட முடியும். உங்களுடைய சப்போர்ட் ஆதரவு மிக முக்கியம். அதே போல் ஜோதிட ஆலோசனை பெற விரும்புங்க. உங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்களை அனுப்புங்க. ஏன்னா என்ன டீட்டெயில்ஸ், எப்போ பலன் சொல்கிற டைமிங் எல்லாமே உங்களுக்கு ஸ்பெசிஃபை பண்ணி அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்றேன். இதில் வந்து இப்போ இந்த குரு புஷ்கராம்சத்தில் இருந்தால் என்ன அப்படிங்கிற பலாபலன்கள் போட்டிருக்காங்க. இப்போ ஜாதக பாரிஜாதம், இது தமிழ்லையும் இருக்குது இந்த நூல், சரஸ்வதி மகால் பப்ளிஷ் பண்ண புக்கில். இது சமஸ்கிருதத்தில் இந்த செய்யுள் பாடாததாக தான் இருக்கும். ஜாதக பாரிஜாதத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பர்த் ஆஃப் கிங், அதாவது ஒரு அரசன், ஒரு சக்கரவர்த்தி பிறந்தாருன்னா அவருடைய ஜாதகம் எப்படி இருக்கும். When Guru Jupiter in conjunction with Mars அந்த moon occupies the Vargottama or Pushkara Navamsa, the person born is a king. இதுதான் இது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது வந்து குருவும் செவ்வாயும், உதாரணத்துக்கு குரு வந்து கடகத்தில் உச்சமாயிருக்கான்னு வச்சுக்கோ, செவ்வாயும் அங்கே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் குரு செவ்வாய் ஒரு ராசியில் சேர்ந்து வர்க்கோ இதில் வந்து புஷ்கர அம்சத்தில் இருந்ததுன்னா, when Jupiter in conjunction with Mars அந்த moon occupies Vargottama the or Pushkara Navamsa, the person is a king. Sorry, இதில் வந்து என்னென்னா குருவும் செவ்வாயும் ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் ஏதோ ஒரு இடத்தில் சேர்ந்திருந்து சந்திரன் புஷ்கர நவாம்சத்தில் இருந்தால் அப்போ வந்து ஒரு அரசனுக்கு ஒப்பானவர் பிறப்பார், பர்த் ஆஃப் அ கிங் அப்படின்னு போட்டிருக்கு. இதுதாங்க மீனிங். அதாவது என்னென்னா குரு செவ்வாய் ராசியில் ஏதோ ஒரு இடத்துல சேர்ந்துருக்கணும், ஒரே ராசியில் இருந்து சந்திரன் வந்து புஷ்கராம்சமோ இல்லை வர்க்கோத்தம பலமோ நவாம்சத்தில் ஒரே ராசியில், ராசியிலும் ஒரே ராசியில் இருந்ததுன்னா அது வந்து ஒரு அரசனுக்கு ஒப்பான ஜாதகம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே வந்து with the full moon aspected by benefic planet in the 10th house, a ruler of land is born. அதாவது அதே வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்திரன் வர்க்கோத்தமமாகி 10ஆம் இடத்துலேருந்து ஒரு கிரகம், லக்னத்துக்கு 10ஆம் இடத்துலேருந்து ஒரு கிரகம் வந்து அதை பார்த்தது அப்படின்னா, உதாரணத்துக்கு மகர லக்னம்னு வைப்போம். மகர லக்னத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காரு, இங்கே சுக்கிரன் இருக்குன்னு வச்சுக்கோ 10ஆம் வீட்டில். அப்போ 10ஆம் இடத்துலேருந்து இந்த வர்க்கோத்தமமான சந்திரன் அல்லது புஷ்கராம்சத்தில் இருக்கக்கூடிய சந்திரனை அந்த கிரகம் ஸ்ட்ராங்காக பார்த்தது அப்படின்னா இங்கே சுக்கிரன் ஆட்சி பலம், அப்போவும் வந்து ஒரு அரசாளும் திறனுடைய ஒரு ஜாதகர் பிறப்பார் அப்படிங்கிறது தான் அதோடைய மீனிங். ஸோ இந்த மாதிரி நிறையா போட்டிருக்கு. இது மெயினாக வந்து குரு புஷ்கராம்சத்தில் இருந்தால், புஷ்கர நவாம்சம் புஷ்கராம்சம் எல்லாம் ஒரே மீனிங் தான், கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். இது குரு வந்து புஷ்கராம்சத்தில் இருந்தால் என்ன பொருளாதார மேன்மை, ரொம்ப வந்து ஒருத்தருக்கு பணம் காசு வெல்த்தியாக இருக்கிறாங்க அப்படின்னா, இப்போ டாட்டா அம்பானிலாம் இருக்காங்களா, அவங்க ஜாதகத்தை எடுத்து அலசி பார்த்தா தான் தெரியும், நம்மளுக்கு தெரியாத அவங்க ஜாதகம். இப்போ குரு வந்து கேந்திரத்தில் 1 4 7 10 அல்லது திரிகோணத்தில் 1 5 9 இருந்து புஷ்கர நவாம்சத்தில் இருந்தால் makes a native born very lucky and wealthy. அதாவது அந்த ஜாதகர், நேட்டிவ் அப்படின்னா ஜாதகர்னு மீனிங், அந்த ஜாதகரை வெரி லக்கி அதிர்ஷ்டமுள்ள ஜாதகன், வெல்த்தின்னு போட்டிருக்கு. அப்படின்னா பணம் காசு நிறையா அவர்களுக்கு பொருளாதார சேர்க்கை சேரும், abundant wealth. But if the sign of the Pushkaramsa occupied falls in Rasi chart in 6th 8th or 12th, இந்த நேட்டிவ் வெல்த்தும் இருக்கும், ஆனால் வீக் இன் ஹெல்த்துன்னு போட்டிருக்கு, ஹெல்த்தும் வீக் ஆகிடும். இதனால தாங்க புஷ்கராம்சத்தை பற்றி பெருசாக பேசுறதில்ல. ஏன் தெரியுங்களா? இதில் வந்து நிறையா மிஸ்டேக் இருக்குது. அதாவது புஷ்கராம்சத்தில் இருந்து இதே மாதிரி இவங்க சொல்கிற மாதிரி ராசி கட்டத்தில் 6 8 12ஆம் பாவமாக அந்த குரு போய் அமர்ந்துட்டாருன்னா, அது 6 8 12ன்னா அது எப்படின்னு நான் சொல்கிறேன், அது இதில் இந்த 3 அமைப்பு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி இருந்ததுன்னா grieves on account of bereavement, death of a சன்னுன்னு போட்டிருக்கு. இப்போ புத்திரனை இழக்கக்கூடிய புத்திர சோகம் நடக்கும். அதே வந்து என்னதான் பெரிய பணக்காரராக இருந்தாலும் வெல்த்தாக இருந்தாலும் ஹெல்த் இருக்காது. இன்றைக்கி நாம் நிறைய பேர்த்த இந்த பெரிய பணக்காரங்க லிஸ்ட்டில் இருக்கிறவங்க நாம் கண் கூட பார்த்துட்ருக்கோம், சொல்ல தேவையில்லை, யாருன்னு உங்களுக்கு தெரியும். ஹெல்த் இருக்காது, இல்லை புத்திர சோகம் இருக்கும். ஏன் இதெல்லாம் நடக்குது அப்படின்னா இந்த மாதிரி தான் புஷ்கர நவாம்சம். இதை பார்த்தீங்கன்னாவே புஷ்கர நவாம்சத்தில் எந்த கிரகமே இருக்க வேண்டாம்னு தோணும். இல்லாத வரைக்கும் நல்லது, நல்லா வாழ்ந்துட்டு அமைதியாக அந்த 80% மக்களோட யார் கிண்டல் பண்ணாலும் ஆட்டுக்குட்டின்னு கிண்டல் பண்ணாலும் பரவாயில்ல, நிம்மதியாக வாழும் காலத்தில் வாழ்ந்து விட்டு போகலாம். ஸோ இதுதான் ஒரு ப்ளஸ் இருந்ததுன்னா ஒரு மைனஸ் வந்தே தீரும். இதுதான் வாழ்க்கையின் யதார்த்தம், ஜோதிட யதார்த்தம். அதனால் வந்து புஷ்கராம்சத்தை நிறைய பேர் என்னோட ஒரு கிளைண்ட் வந்து கேட்டார், கடைசியாக வந்து கால் பேசிட்டு கட் பண்ணும்போது, சார் என்னுடைய ஜாதகத்தில் வந்து புஷ்கராம்சத்தில் 2 கிரகங்கள் இருக்குது, நான் எதுவும் சொல்லலை. ஆமாங்க சார் இருக்குது, நல்லது அப்படின்னு நான் சொல்லிட்டு வச்சுட்டேன், அவ்வளோதான். இது வந்து நாம் டீப்பாக போய் நாம் அவங்கள வந்து யாரோ ஒரு ஜோதிடர் அவருக்கு சொல்லியிருப்பார், சார் ஓஹோன்னு வருவீங்க, நாம் ஏன் வந்து அவரை வந்து டிமோட்டிவேட் பண்ணோன்னு நானும் விட்டுட்டேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்களும் இருக்குது. ஸோ இங்கே போட்டிருக்காங்க, சப்போஸ் இந்த சார்ட் துலா, இப்போது இவர் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ துலா லக்னத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காரு அப்படின்னா, இப்போ துலா லக்னத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காரு அப்படின்னா 10ல் குரு உச்சமாயிருக்கு அப்படின்னு 10ல் குரு உச்சமாயிருந்தது அப்படின்னா இந்த கன்னி நவாம்சத்தில் வந்து குரு விழுகிறாரு. அந்த ஒரு குறிப்பிட்ட டிகிரி, அதாவது இப்போ இங்கே குரு இருந்தாலும் சில டைம் வந்து கடக நவாம்சத்துலேயும் வரும், கன்னி நவாம்சத்துலேயும் வரும். அந்த டிகிரி இங்கே இருக்கிற டிகிரியை பொறுத்து. ஸோ கன்னி நவாம்சத்தில் குரு இருக்குது அப்படின்னா இந்த கன்னிங்கிறது இந்த லக்னத்துக்கு 12ஆம் பாவம், இந்த ராசியோட லக்னத்துக்கு இந்த கன்னி 12ஆம் பாவம். ஸோ இப்படி வந்ததுன்னா வியாதி வரும். இந்த மாதிரிலாம் இதில் பலன் போட்டிருக்கு. ஸோ போத் என்ன சொல்லியிருக்குன்னா, so both conditions are fulfilled. அதே மாதிரி இந்த துலா லக்னத்துக்கு மிதுனத்தில் குரு இருக்குது அப்படின்னா, 9ஆம் பாவத்தில் குரு இருக்குது அப்படின்னா நவாம்சத்தில் குரு வந்து ரிஷபத்துக்கு வருவார். அப்போ ராசிக்கு வந்து அது ராசியோடைய லக்னத்துக்கு 8ஆம் பாவமாக வரும். அது அஷ்டாம்சா நிதாம்சான்னு போட்டிருக்காங்க, அது சரியில்லை. அதே மாதிரி குரு வந்து மீன, சப்போஸ் இந்த சார்ட் ஆஃப் துலா ஆசன Jupiter is in the ascendant. இப்போ குரு வந்து துலா லக்னக்காரர்களுக்கு குரு துலாத்திலே இருக்குது அப்படின்னா நவாம்சத்தில் இங்கே மீன நவாம்சம் போயிடும். அப்போது இந்த மீனம் வந்து ராசியின் லக்னத்துக்கு 6ஆம் பாவமாக வரும். அப்போ ஹெல்த்து வந்து பாதிக்கும், சத்ருஸ்தானமாக வரும். அதை தான் போட்டிருக்கு, which is also சாஷ்டாம்சான்னு போட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இதில் வந்து எப்பப்போ யோகம் வரும். ஸோ இந்த 6, 8, 12ங்கிறது எப்படி பார்க்குறாங்க பாருங்கள். இதனால தான் இது வந்து சாமானிய மக்களுக்கோ இல்லை இப்போ புதுசாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா இது உங்களுக்கு புரியாது, கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும். அதனால தான் நான் உங்களுக்கு இதை கொடுத்துட்றேன். இதை நீங்கள் பொறுமையாக படிங்க. புஷ்கரா நவாம்சா ஆர்டிக்கல் மட்டும் போடுங்க. I want Pushkaramsa article kindly சென்டுன்னு போடுங்க. நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி வைக்கிறேன் அந்த பிடிஎஃபை, நீங்களே படித்து தெரிஞ்சுக்குங்க. இதில் வந்து என்னென்னா மேக்ஸிமம் இது வந்து நீங்கள் பார்க்க தேவையில்லை அப்படி தான் நான் சொல்லுவேன். ஸோ இதுதான் இதில் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, இப்போ இங்கே புஷ்கராம்சம், இப்போ குரு வந்து ஒரு புஷ்கராம்ச குருவோ சனியோ ராகுவோ சுக்கிரனோ புஷ்கராம்சத்தில் இருக்குது அப்படின்னா இங்கே இந்த ராசியில் என்ன லக்னமோ இங்கே என்ன ராசியில் வருதோ அதை நீங்கள் கால்குலேட் பண்ண 6, 8, 12 வரக்கூடாது. உதாரணத்துக்கு இப்போ லக்னத்தில் குரு இருக்குது அப்படின்னா இங்கே மீன நவாம்சத்தில் புஷ்கராம்சத்தில் குரு இருந்தார் அப்படின்னா இந்த ராசியோட லக்னத்துக்கு மீனம் வந்து 6ஆம் வீடாக வருது. அப்போ நோய் நொடி வந்துடும், பொருளாதாரமும் வரும், நோய் நொடியும் கூடவே சேர்ந்து வரும். அதைத்தான் அப்படி சொல்கிறாங்க. ஸோ புஷ்கரா நவாம்சத்தில் நல்லதும் இருக்குது, கெடுதலும் இருக்குது.
இப்போது இன்னொன்று என்னென்னா, ஆல் 7 planets in Pushkaramsa, அதாவது ராகு கேதுவை தவிர்த்து சூரியன்லேருந்து சந்திரன் எல்லா கிரகங்களும் புஷ்கராம்சத்தில் ஒருத்தர் இருக்க பிறந்தாரே ஆனால் the native borns earns much wealth, enjoys all comforts of life, is very rich, famous and happy. அதாவது எல்லா சுகங்களும் வாழ்க்கையில் என்னென்ன சுகங்கள் இருக்கோ அத்தனை சுகங்களையும் அனுபவிப்பார் அப்படின்னு போட்டிருக்கு. All 7 planets in Pushkaramsa. Sun சூரியன் வந்து சனி பகவான் வரை, ராகு கேது இதில் மென்ஷன் பண்ணல. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது பழைய நூல்களில் ஜோதிட நூல்களில் இருக்கவே இருக்காது. அது வந்து இப்போ ரீசண்டாக இந்த 100 வருடங்களாக தான் இந்த ராகு கேதுவை வந்து எல்லா ஜோதிட நூலையும் கொடுத்துட்ருக்காங்க. அது ஏன்னு நம்மளுக்கு தெரியாது, அது அப்படியே இருந்துட்டு போகுது, அதை பற்றி பேச வேண்டாம். இதில் வந்து சாமர யோகம் அப்படின்னு இருக்குது. இந்த லார்டு ஜூபிட்டர் இந்த புஷ்கராம்சத்துலேயே இந்த ஒரு யோகம் உருவாகுது அப்படின்னா என்னென்னா, 10ஆம் அதிபதி குரு வந்து 10ஆம் அதிபதியாக வருவார் அப்படின்னா எந்த லக்னத்துக்கு வருவார்? குரு 10ஆம் அதிபதியாக வரணும்னா ஒன்று ஒருத்தர் வந்து கன்னி லக்னத்தில் பிறந்திருக்கணும், அப்போ தான் வந்து குரு 10ஆம் வீட்டு அதிபதியாக வருவார். ஸோ உதாரணத்துக்கு பார்ப்போம். இது குரு வந்து 10ஆம் வீட்டு அதிபதியாக வந்து the 10th lord Jupiter in second house in Pushkara Navamsa and in company or in aspect of Mars causes Chamara Yoga. This yoga will give prosperity. 22 வயதிலிருந்து அந்த ஜாதகருக்கு மேன்மையை தரும், உன்னதமான வாழ்க்கையை தரும்னு போட்டிருக்காரு. அப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு மிதுன லக்னத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காரு அப்படின்னா 10வது வீடு குருவாக வரும். இந்த 10ஆம் வீட்டு அதிபதி குரு 2ஆம் பாவத்திலிருந்து புஷ்கர நவாம்சத்தில் இங்கே கடகத்தில் குரு உச்சமாகி புஷ்கர நவாம்சத்திலே கடக வீட்டில் இருந்தால் இங்கே வந்து செவ்வாயுடனோ இல்லை செவ்வாயின் பார்வை உச்ச செவ்வாய் பார்வை பெற்றோ இப்படி இருந்ததுன்னா அவர் 22 வயதிலேயே வந்து நல்ல பெரிய ஆளாக வரக்கூடிய வாழ்க்கை வந்து மேன்மை அடையும். நிறைய பேர் 22 வயதில் நிறைய விஷயங்கள் சாதிச்சிருப்பாங்க, மில்லியனராக இருப்பாங்க, பில்லியனராக இருப்பாங்க. ஸோ அதைத்தான் இவங்க குறிப்பிடுறாங்க. ஸோ அதே வந்து மீன லக்னமாக இருந்தாலும் குரு 10ஆம் வீட்டு அதிபதியாக வருவார். 2ல் மேஷத்தில் இருந்தாலும் புஷ்கர நவாம்சத்தில் குரு இருந்து செவ்வாய் கூட செவ்வாயோ இல்லை செவ்வாய் பார்வையோ பெற்றிருந்தாலும் அதே அமைப்பு தான். ஸோ இதுதான் வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ அடுத்ததாக வந்து 3-4 உதாரண ஜாதகங்கள் பற்றி எழுதியிருக்காங்க. NT Ramarao அவர்கள் ex chief minister of Andhra, அவருடைய சந்திரன் குரு அப்புறம் லக்னம் புஷ்கர நவாம்சத்தில் இருக்குது அப்படின்னு போட்டிருக்கு. இந்த மீன நவாம்சம் இதெல்லாம் இருக்குங்காட்டி அவர் சீஃப் மினிஸ்டர் ஆகியிருக்காரு. அதே வந்து 6ஆம் பாவத்தில் இந்த லக்னம் வந்து ராசியில் 6வது நவாம்சமாக ஏதோ வருதுன்னு போட்டிருக்காங்க. அதனால் சாஷ்டாம்சா அவர் வந்து ரீட்ரீட் பண்ணிட்டார் சீஃப் மினிஸ்டர் ஆகஸ்ட் செப்டம்பர் 95லேன்னு போட்டிருக்கு. அதே வந்து அடுத்து அமிதாப் பச்சன் அவருடைய ஜாதகத்தில் குரு கடகத்திலும் கடக நவாம்ச வர்க்கோத்தமமாக இருக்குது. அதே சுக்கிரன் கன்னியா இதில் விருஷப நவாம்சத்தில் புஷ்கர நவாம்சத்தில் இருக்குது. அதனால் இவர் வந்து ஃபேமஸ் ஆகிருக்காருன்னு சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். அதை மென்ஷன் பண்ணல. அப்புறம் KM Kharge இவர் யாருன்னு தெரியல, இவரை பற்றி போட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் தான் போட்டிருக்கு. இதில் என்ன அப்படின்னா, புஷ்கர நவாம்சத்தை பொறுத்த வரைக்கும் நான் எதை வந்து ஆராய்ச்சி செய்வேன், என்னுடைய ஆராய்ச்சியில் நான் கண்டுபிடித்தது என்னென்னா, லக்னம், இந்த லக்னா இருக்கு இல்லைங்களா, லக்னத்தை லக்னம் சொல்ல அசண்டன்ட்டுன்னு போட்டிருப்பாங்க ஆங்கில புத்தகங்களை. நிறையா மீனிங் இருக்குது, ஜோதிட டெர்மினாலஜி நிறையா வந்து இருக்குது. அசண்டன்ட் அல்லது வந்து ரைசிங் சைன்னு போட்டிருப்பாங்க, அல்லது உதித் உதய லக்னம், லக்னத்தை உதய லக்னம் தான் போட்டிருப்பாங்க நிறையா ஜோதிட நூல்கள் ஜோதிடர்கள் எழுதுறது. அதே நவாம்சத்தில் உதித் நவாம்சான்னு போட்டிருப்பாங்க. ஸோ இதில் என்னென்னா, it is found in practice that natives having their rising Navamsa, Udit Navamsa, அதாவது லக்னம் falling either in Vargottama or in Pushkaramsa. அப்படின்னா வந்து இப்போது ஒரு ஜாதகத்தில் ராசியிலையும் லக்னம் கும்ப லக்னமாக இருக்குது, நவாம்சத்துலேயும் கும்ப லக்னமாக இருக்குன்னா இது வந்து வர்க்கோத்தமம். அல்லது ராசியில் லக்னம் ஏதோ ஒரு லக்னம் இருந்து அது புஷ்கர நவாம்சத்தில் இருந்து இருக்கப்பட்டால் they are outstanding in their careers. அதாவது வந்து அவர்கள் என்ன துறையில் இருக்கிறாங்களோ அதில் வந்து அவுட்ஸ்டாண்டிங்காக இருப்பாங்க, ஜொலித்து இருப்பார்கள் அந்த துறையில். சினிமா துறையோ விளையாட்டுத்துறையோ இல்லை சயின்ஸு எந்த சாஃப்ட்வேரோ ஐடியோ அவங்க தான் வந்து ஸ்டாராக இருப்பாங்க. அதுதான் இவங்க போட்டிருக்காங்க. Placement of more planets in Pushkara Navamsa is one more method to assess the worth of the nativity. நிறையா கிரகங்கள் புஷ்கர நவாம்சத்தில் இருந்தாலும் அந்த ஜாதகம் வந்து ஒரு பெக்யூலியரான ஜாதகம், கொஞ்சம் வந்து நல்ல ஜாதகம் அப்படின்னு நீங்கள் எடுத்து வைக்கணும். நல்ல ஜாதகம்னா வந்து இந்த டேர்ம்ஸ் ஆஃப் பொருளாதார மேன்மை மட்டும்தான், ஹெல்த்தெல்லாம் நான் சொல்லலை. சமுதாயத்தில் பெரிய அந்தஸ்தில் பாலிடிக்ஸ்லேயோ எதுலேயோ வந்து அந்த அந்த செலிபிரிட்டி ஸ்டேட்டஸில் இருக்கக்கூடிய ஜாதகம். அவர்களுக்கும் வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் நஷ்டங்கள் நிறைய இருக்கும், கேட்டு பார்த்தா தான் தெரியும். ஸோ அந்த ஒரு தனி நபராக ஒரு கூட்டத்தில் தனியாக தெரியக்கூடிய நபராக இருக்க வேண்டுமானால் யதார்த்தமாக நம்ம சொல்லணும்னா அப்படி தான் சொல்லணும். ஸோ இதுதான் வந்து அமைப்பு. ஸோ இது ஒன்று. ஸோ இதுதாங்க புஷ்கர நவாம்சம். அப்போ நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, லக்னம் என்னதான் 7 9 கிரகங்களும் புஷ்கர நவாம்சத்தில் இருந்தாலும் லக்னம் புஷ்கர நவாம்சத்தில் இருந்தால்தான், என்னுடைய ஆராய்ச்சியில் சுய ஆராய்ச்சியில் நான் பார்த்த வரைக்கும் லக்னத்தை மட்டும்தான் நான் பார்ப்பேன் புஷ்கர நவாம்சத்தில் இருக்கா அப்படின்னு. லக்னம் மட்டும் ஒருத்தருக்கு புஷ்கர நவாம்சத்தில் இருக்குமே ஆனால் கண்டிப்பாக அவர் வாழ்க்கையில் வந்து முன்னேறுவார். அவர் ஜாதகம் ஒரு தனித்துவம் வாய்ந்த ஜாதகம். இது என்னுடைய கருத்து. ஸோ இது ஒரு உதாரண ஜாதகம் பார்ப்போம். இதெல்லாம் வந்து நீங்கள் இந்த டிகிரிஸ்லாம் கால்குலேட் பண்ண தேவையில்லை. நம்ம இந்த புஷ்கர நவாம்ச ஒரு இது ஒரு எக்ஸாம்பிள் சார்ட் நான் போட்டிருக்கேன். ஜெகநாத ஹோரா சாஃப்ட்வேர் நம்ம யூஸ் பண்ணுறது இதுதான். இதில் வந்து ஜஸ்ட்டு ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா என்னென்ன கிரகம் புஷ்கர நவாம்சத்தில் இருக்குன்னு இதில் காமிச்சிடும். பாருங்கள், புஷ்கர நவாம்சா, புஷ்கர பாகம். ஸோ கிரகங்கள் எல்லா வீடுகள் 12 வீடு வரைக்குமே இதில் வந்து இது ஃப்ரீ சாஃப்ட்வேர் தான், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதை பற்றியும் கூட வீடியோ போட்டிருக்கோம். இப்போ இது ஒரு உதாரண ஜாதகம். என்னுடைய சொந்த பெரியப்பாவின் பேத்தி, எனக்கு மகளாகுது. ஸோ என்னுடைய அண்ணன் பொண்ணுடைய ஜாதகம். ஸோ இவங்க வந்து பாருங்கள் 99 பான். இவங்க ஜாதகம் பாருங்கள், மகர லக்னத்தில் பிறந்திருக்காங்க. 10ஆம் பாவத்தில் செவ்வாய். 10ஆம் வீட்டு அதிபதி யார்? சுக்கிரன். சுக்கிரன் எங்கே இருக்கார்? உச்சமாக இருக்கிறாரு மீனத்தில். கூட குரு, மீன ராசி அதிபதி குரு மீனத்திலேயே வந்து ஆட்சி பலம் பெற்றிருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த 9 நவக்கோள்கள் சூரியன்லேருந்து ராகு கேது வரைக்கும் இருக்குது. இதில் வந்து ஜூபிட்டர் புஷ்கராம்சா அப்படின்னு போட்டு கேள்விக்குறி போட்டிருக்காங்க. அப்போது எந்தெந்த கிரகங்கள் புஷ்கர நவாம்சத்தில் இருக்குது அப்படின்னா குருவும் புஷ்கர நவாம்சத்தில் இருக்குது, சுக்கிரனும் புஷ்கர அம்சத்தில் இருக்குது. ஸோ இவங்க வந்து 10ஆம் வீடு தொழில் ஸ்தானாதிபதி உச்சமாக இருக்குது. குரு வந்து ஒரு காற்று கிரகம், அது குருவும் அங்கே இருக்குது. இப்போ வந்து பைலட் ட்ரைனிங், டெல்லியில் வந்து பைலட் ட்ரைனிங் பைலட் படிச்சுட்டு இருக்காங்க. ஸ்ரீலங்காவில் இப்போ ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் மேன்மைங்கிறது, இப்படி தான் வரும் இவங்களுக்கு. ஆனால் லக்னம் வந்து புஷ்கர நவாம்சத்தில் இல்லை. ஆனால் வீடுகள் பாருங்கள், அடுத்தடுத்து 2ஆம் பாவம், 4ஆம் பாவம், அந்த விழுந்த டிகிரிஸ், 2ஆம் வீடு, 4ஆம் வீடு, 6, இது இந்த டிகிரிஸ் எல்லாமே புஷ்கர அம்சத்தில் இருக்குது. இது ஒரு மேன்மையான ஜாதகம். ஸோ இது ஈஸியாக நீங்கள் சாஃப்ட்வேரில் டக்குன்னு ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிடும் என்னென்ன கிரகம் புஷ்கர அம்சத்தில், என்னென்ன வீடுகள். இந்த இப்போ நாம் பேசின இந்த பழைய இதுலாம் வந்து இல்லை, இது இந்த ரிசர்ச் சாஃப்ட்வேருங்காட்டி இதில் வந்து இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. அப்போ புஷ்கர பாகத்தில் எது இருக்குன்னா 6ஆம் வீடு புஷ்கர பாகத்தில் இருக்குது, வேலைக்கு போகக்கூடிய ஸ்தானம். ஸோ இதுதான் வந்து இப்படி தான் வந்து நான் இந்த மாதிரி தான் ஆராய்ச்சி செய்கிறேன், இப்படி தான் பார்ப்பேன். மெயினாக லக்னம் மட்டும் புஷ்கர அம்சம் இருந்தால் சிறப்பான ஜாதகம். இவங்க இப்போ பைலட்டு ஃபீல்டில் இருக்காங்கன்னா அதில் வந்து ரொம்ப சிறப்பாக வருவாங்க. இப்போது பெரிய war pilot, jet pilot, military பைலட்டாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு லக்னம் இருந்ததுன்னா நல்ல திறமையாக ஓட்டக்கூடியவர் அப்படின்னு நம்ம உடனே கணிச்சு சொல்லலாம். ஸோ இதுதாங்க புஷ்கராம்சம். ஸோ நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.